முத்துவும் மனுவேலும் பக்கத்து பக்கத்து வீடுகளில் வசித்து வருகிறார்கள். திங்கள் முதல் வெள்ளி வரை வெவ்வேறு இடங்களில் பணி செய்வதால் காலையிலேயே எழும்பி தங்களுடைய பணிக்கு சென்று விடுவார்கள். சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் ஒருவரை ஒருவர் பார்த்து ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்கிறவர்களாய் சில காரியங்களை சேர்ந்து செய்கிறவர்களாக வாழ்ந்து வந்தார்கள். அவர்கள் வாழ்ந்த அந்த நகரத்தில் வீடுகளில் வந்து குப்பைகளை எடுத்துச் செல்லும் பழக்கம் வரவில்லை. ஆனால் பல இடங்களுக்கு அவர்கள் சென்றபொழுது இந்த வசதி இருப்பதையும் நகரம் சுத்தமாய் வைக்கப்பட்டு இருப்பதையும் பார்த்த இவர்கள் ஒரு தீர்மானம் செய்தார்கள். தங்கள் வீடுகளிலே கழிக்கப்படும் கழிவுப் பொருட்களை வாரம் ஒருமுறை எடுத்துச் சென்று ஊரை விட்டு அப்புறமாக ஒரு குழியில் போட்டு வருவது இவர்களுடைய வழக்கமாக இருந்தது. ஒரு நாள் அவ்வாறு அங்கே சென்றபொழுது அந்த குப்பை மேட்டிலே அநேக எலிகள் அங்குமிங்கும் ஓடி விளையாடிக் கொண்டிருந்தன. இதனை பார்த்த முத்து மனுவேலை பார்த்து, இங்கு ஏன் இவ்வளவு எலிகள் இருக்கிறது தெரியுமா? இந்த எலிகளுக்கு இங்கேதான் அதிகமான உணவு கிடைக்கிறது. வீடு கட்டுவதற்கான தாள்கள் மற்றும் பொருட்கள் இவைகள் இங்கே கிடைக்கின்றன. எனவே உற்சாகமாக இவை இங்கே குடியிருக்கின்றன என்று கூறினார். அது மட்டுமல்ல, இன்னும் இரண்டு வாரங்களில் இந்த இடத்தில் நம்ம ஊரிலிருந்து வந்து எல்லா குப்பைகளையும் தீ கொளுத்தப் போவதாக நான் கேள்விப்பட்டேன் என்றும் கூறினார். அப்பொழுதுதான் மனுவேல் யோசித்து பார்த்தார். தீ வைக்கப்படும் பொழுது பெரிய எலிகள் ஒருவேளை தப்பித்துக் கொள்ளும், ஆனால் அவர்கள் கட்டிய வீடுகள் அவர்களுடைய குட்டிகள் எல்லாம் அழிந்து விடுமே என்று எண்ணினார். இந்த எண்ணத்திலேயே அவர் வீட்டிற்கு வந்தபொழுது அவர் நீண்ட நாட்களாக பத்திரப்படுத்தி வைத்த சில பொருட்கள் அவருடைய கண்ணிலே பட்டன. அவருடைய நேரத்தை வீணாக்கிய பல புத்தகங்கள், விளையாட்டிற்கு என்று அவர் செலவு செய்த பல உபகரணங்கள் இன்னமும் வீட்டின் ஒரு பக்கத்திலே அடைத்து வைக்கப்பட்டிருப்பதை பார்த்தார். அப்பொழுதுதான் அவர் எண்ணத்தில் வந்தது, உலகத்தின் முடிவு காலத்தில் இது எல்லாம் அழிக்கப்படப் போகிறது. ஆனால் என் வாழ்க்கை அழிவை காணாமல் நித்தியமாக வாழ வேண்டுமென்றால் இனியாவது என்னுடைய நேரத்தை நான் பயனுள்ள காரியங்களிலே செலவு செய்ய வேண்டும் என்றும், பரிசுத்த வேதத்தை இன்னும் அதிகமாக நான் நேசிக்க வேண்டும், வாசிக்க வேண்டும் என்றும், தேவை உள்ளவர்களுக்கு இன்னும் அதிகமாக என்னுடைய நேரத்தை, என் செல்வத்தை நான் கொடுக்க வேண்டும் என்றும் ஆழமாக தீர்மானம் செய்தார். வானங்கள் பெருமுழக்கத்துடன் மறைந்தொழியும், பஞ்சபூதங்கள் வெந்துருகிப் போகும், மண்ணுலகமும் அதன் செயல்களும் தீக்கிரையாகும். இவை யாவும் அழிந்து போகும். ஆதலால் நீங்கள் தூய இறைப்பற்றுள்ள நடத்தையில் மிகவும் சிறந்து விளங்க வேண்டும் என்றுதான் வேதமும் நமக்கு அறிவுரை கூறுகிறது. கவனமாக நாம் செயல்படுவோமா?